இன்றைக்கி கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்து பருப்பு, அதோட வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து கோவக்காயை அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதோட மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான மிளகாத்தூள், நான் சாம்பார் பொடி தான் போடுறேன், அது நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, காய்க்கு தேவையான உப்பும் போட்டு ஒரு கிளறிடலாம். தண்ணி தெளித்து தான் இது பண்ணணும். சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.